இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கு முன் இக்காணொலி உங்களுக்கு பிடித்தால் நீங்கள் செய்ய வேண்டியது லைக், கருத்து சொல்ல விருப்பம் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது கமெண்ட் பண்ணுங்க. இந்த வசனம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஐக்கியம் வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி. சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்றால் சப்போர்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று வேதத்திலே பார்க்கிறோம். இந்த ஆண்டு கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். இந்த ஆண்டு கர்த்தர் சொல்லுகிறார், இந்த 1ஆம் தேதியிலிருந்து இந்த 2ஆம் தேதி கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை கர்த்தர் சொன்னபடி, கர்த்தர் அவரவர்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்தாரோ, உங்களுடைய உள்ளத்திலே கர்த்தர் எந்த காரியத்தை குறித்து பேசினாரோ அதன்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று வேதம் சொல்லுகிறது. உன் மன விருப்பத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் ஜெப விண்ணப்பத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆண்டு நம் வாழ்க்கையிலே ஒரு நன்மை அடைய வேண்டும், ஒரு ஆசீர்வாதம் நமக்கு காணப்பட வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கிற வேளையிலே கர்த்தர் விரும்புகிற காரியத்தை நாம் முன்கூட்டியே செய்ய வேண்டும். நாம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்கிற காரியம், கர்த்தாவே நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாம் கேட்கிறோம். ஆனால் கர்த்தர் விரும்புகிற காரியம், கர்த்தருக்காக நாம் என்ன செய்ய வேண்டும், கர்த்தருக்காக என்ன நாம் காத்திருக்கப்பட வேண்டும், கர்த்தாவே உமக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் இந்த ஆண்டு கர்த்தரிடத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். நாம் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தையில் நிலைத்திருந்து கர்த்தர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாரோ அந்த கற்றுக் கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படியே நாம் நிலைத்திருப்போம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்து கர்த்தர் சொன்ன ஒவ்வொரு காரியத்தை நாம் கை கொண்டு நடக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று வேதம் சொன்னது போல் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். உலகத்திலே சம்பிக்கக்கூடிய காரியங்களை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்களுக்கு சம்பவிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நன்மையாய் மாறும். கர்த்தர் அபரிதமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய எல்லா நன்மைகளை நீங்கள் அடைந்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இன்றைக்கு வேதத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் அபரிதமாய் காத்துக் கொள்வாராக. ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.